அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் ஷாஜஹான் அவங்க வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது போக வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அந்த தௌஹீத், அதில் இருக்கக்கூடிய அந்த அறிஞர்கள் வந்து அழுது ஒப்பாரி வைக்கிற மாதிரி ஒரு ஏஐல வந்து ஒரு எடிட் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதாவது அழுது ஒப்பாரி வைக்கிற மாதிரி. இது எதுக்காக போட்டிருக்காங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பிறந்த நாளை வந்து இவங்க வந்து இல்லைங்கிறாங்க, சைத்தான் வந்து ரசூல்லாவுடைய பிறந்த அன்னைக்குன்னு அழுது ஒப்பாரி வச்சான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போட்டிருக்கிறாங்க. அந்த டெக்ஸ்ட்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க, சைத்தான் வந்து எந்த 4 தருணங்கள்ல வந்து அழுது ஒப்பாரி வச்சிருக்கிறான் அப்படின்னு போட்டு விட்டு இது தப்சீர்ல வருதுன்னு போட்டிருக்காங்க. அதுல இருந்து விளங்கிக்கிற வேண்டியதான், இவங்க ஆக பெரிய மடையங்கன்னு விளங்கிக்கிற வேண்டியதான். ரசூல்லா அந்த மாதிரி சொல்லலை, இவங்களா தான் உண்டாக்கி விட்டுருக்குறாங்க அப்படின்ட்டு. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இறைவனால் சபிக்கப்பட்ட போது, இறைவனால் அவன் சபிக்கப்பட்டது உண்மை. சபிக்கப்பட்ட போது அது அல்லாட்ட இருந்து என்ன செஞ்சான், எனக்கு அவகாசம் தான், ஒன்று எல்லாத்தையும் நான் வழிகெடுத்துறேன் அப்படின்னு தான் அவகாசம் கேட்டான். அந்த இது அந்த மடையங்களுக்கு தெரியல. சொர்க்கத்திலிருந்து விரட்டப்பட்ட போது அல்லாஹ் சபிச்சதுக்கு அப்புறம் இவன் சொர்க்கத்துக்கு என்ன, அல்லாஹ் இவன் சொர்க்கத்துல தங்க வைப்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழிகெடுக்கிறதுக்காக உள்ள போனா அதையும் டோட்டலா க்ளோஸ் பண்ணி அனுப்பி விட்டான் அல்லாஹ். சரியா? அப்புறம் சூரத்துல் ஃபாத்தியா அருளப்பட்ட போது, இதுக்கு ஹதீசுகள் எல்லாம் ஆதாரம் இல்லைன்னு வைங்களேன். அப்புறம் நாலாவதா சூரா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த போது அப்படின்னு ரசூலுல்லாஹ் பிறக்கும்போது நபியாக பிறந்த சைத்தானுக்கு என்னது மறைவான ஞானமா தெரியும்? இவங்க சைத்தானை வந்து அல்லாஹ் நம்பியிருக்காங்க. இவங்க சைத்தானுக்கு வந்து எல்லாம் தெரியும், உலகத்தில் உள்ள அனைத்தும் தெரியும் நம்புறாங்க இவங்க. இவங்கள மாதிரி வந்து ஒரு அறிவு கெட்ட மடையர்கள் யாராவது இருப்பாங்களா? முகமது அப்துல்லாவுக்கும் ஆமீனாவுக்கும் மகனாக முகமது என்று ஒரு மனிதர் ஒரு நபர் பிறக்கிறார், குழந்தை பிறக்குது. இதுதான் நபியாகும்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும்? அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும். இவர் 40 வயசு நம்ம நபியாக தேர்ந்தெடுப்போம். சைத்தானுக்கு எப்படி தெரியும்? சைத்தானுக்கு தெரியாது. சைத்தானுக்கு மறைவான ஞானம் தெரியவே தெரியாது. அது கூட இவங்களுக்கு விளங்கலை அப்படிங்கிறத பார்க்கணும். அதுபோக இதுல யதார்த்தம் என்ன அப்படின்ட்டா, உண்மையிலேயே சைத்தான் வந்து 4 விஷயங்களை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய 4 விஷயங்கள் இருக்குது. அதாவது என்ன விஷயம்டா, மக்கள் சிலைகளை வணங்கும் போது அப்ப சைத்தான் என்ன செய்ய, நம்ம வேலை லேசாயிருச்சு, அவன் நரகத்துக்கு போற வேலையை அவனை தேர்ந்தெடுத்துக்கிட்டான், நம்ம போய் இவனை போய் வழிகெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் ஒரு ஹாப்பியா என்ன செய்வான், ரிலாக்ஸா இருந்துருவான். அவனா நாசமா போறான், நரகத்துக்கு போறான், நம்ம ஓட்டியான் அப்படின்ட்டு அவன் இருந்துருவான். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததை மகிழ்ச்சியாக கொண்டாடிய போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணம் என்பது ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் பேர் இழப்பு. அது அந்த சமுதாயம் வந்து அதை ஜீரணிக்க முடியல. ரசூலுல்லாவோட வாழ்ந்த அந்த சமுதாய மக்கள், நபித்தோழர்கள் ரசூலுல்லாவுடைய மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அவ்வளவு பெரிய ஒரு துக்கமான ஒரு துன்பமான ஒரு நிலைக்கு ஆளானாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பரலவிகள் என்று சொல்லக்கூடிய புண வணங்கிகள், அந்த கல்லறை வணங்கிகள், சமாதி வணங்கிகள் அதை ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு நாளாக, கொண்டாட்டத்திற்குரிய ஒரு நாளாக ஆக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் மரணித்த அந்த மாதத்தை, மரணித்த அந்த தேதியை மையமாக வைத்து மிகப்பெரிய கொண்டாட சோறாக்கி திங்கிறதுல இருந்து சட்டி சட்டியா ஆக்கி மேய்கிறதுல இருந்து இப்படி மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்களே, இது சைத்தானுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்தை இவங்க கொண்டாடுறாங்க முடிஞ்சு. ரசூலுல்லாஹ் மரணித்தது என்பது வஹி நின்று போயிடுச்சு, இனி மார்க்கத்தினுடைய சட்டங்கள் வராது என்று மூமின்கள் கவலைப்பட்ட நேரத்துல இந்த சைத்தான்கள் அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு நாளாக கொண்டாடுகிறார்கள். இது சைத்தான் அதிகமாக சிரிக்கக்கூடிய ஒரு தருணம்.
அதுபோல் செத்து போனவர்களை அடக்கம் செய்யப்பட்ட சமாதிகளை வணங்கும் பொழுது இதை என்ன செய்வான், அவன் நரகத்திற்கு உண்டான டிக்கெட் அவனா தேர்ந்தெடுத்துக்கிட்டான், நம்ம வேலை லேசா போச்சு, நம்ம வேற வேலையை பார்ப்போம்னு செய்தான் அப்படி மகிழ்ச்சியில சந்தோஷத்துல போயிடுவான். இங்க புணத்தை வணங்கக்கூடிய அந்த புண வணங்கிகள். அடுத்து மடையர்களை தலைவராக்கி மார்க்க தீர்ப்பு கேட்கும் போது இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், நம்ம அதாவது மார்க்கமும் தெரியாம, ஒரு குர்ஆனும் தெரியாம, ஹதீஸும் தெரியாம, மதுஹப்ங்கிற பேர்ல சூஃபியாக்கள்ங்கிற பேர்ல கண்டவன் நின்றவன் எழுதி வச்சதெல்லாம் மார்க்கமாக மக்கள் மத்தியில சொல்லி கொண்டு, அதுபோல் குர்ஆன் சுன்னாவிலிருந்து மக்களை வந்து பிரித்து கொண்டிருக்கக்கூடிய, குர்ஆன் சுன்னாவின் பக்கம் மக்களை செல்ல விடாமல் தடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மடையர்களை தலைவராகி இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப சைத்தான் சந்தோஷம் அடைவான், நம்ம வேலை லேசா போச்சு என்று சொல்லி இந்த நான்கு தருணங்கள் வந்து சைத்தான் வந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிற நரகத்தின் வாசலை திறந்து தமது வேலையை லேசாக்கி விட்டார்கள் என்று சைத்தான் மகிழ்ச்சியால் சிரிக்கக்கூடிய தருணமாக இருக்கிறது. இது எந்த தப்சீர்ல வருதுன்றா தப்சீர் முகவைக்கான் என்ற தப்சீர்ல வருகிறது அப்படிங்கிறத மேலதிகமாக சொல்லிக் கொள்றோம்.